ஒரு சின்ன கற்பனை. நீங்க இப்போ ரெண்டாயிரத்தி நூறுல இருக்கிறதா நினைச்சுக்கோங்க. அந்த டைம்ல நம்மளோட the last breath கடைசியா எப்ப நீங்க சுத்தமான காத்துல மாஸ்க் போடாம மூச்சு விட்டீங்க, ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி நூறுல அது ஒரு கனவா மாறிடுச்சு. பூமி இப்போ நம்மள நேசிக்கல. வெயில் கொதிக்குது, கடல் மட்டம் ஊருக்குள்ள வந்துடுச்சு. இயற்கை அன்னை நம்மள வெளியேற சொல்றா. வேற வழி இல்லாம மனித இனம் தன் தாய் வீட்டை காலி பண்ணிட்டு ஒரு புதிய வீட்டை தேடி கிளம்பிருச்சு. எங்க தெரியுமா? வானத்துல சிவப்பா ஜொலிக்குதே அந்த செவ்வாய் கிரகத்துக்கு. இது செவ்வாய் கிரகத்தில் குடியேறிய தமிழர்களின் கதை. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. எதிர்காலம் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு தெரிஞ்சுப்பீங்க. Welcome to Cosmic Lens Tamil. நாளை நடப்பதை இன்றே காண்க. kulasekarapttinam விண்வெளி தளத்துல இருந்து அந்த ராக்கெட் கிளம்புனப்போ அதுல இருந்த ஒவ்வொருத்தர் மனசுலயும் ஒரு பாரம் இருந்துச்சு. ஜன்னல் வழியா பூமிய பாக்குறோம். அந்த நீல நிற பந்து கொஞ்சம் கொஞ்சமா சின்னதா ஆகிட்டே போகுது. ஆறு மாச பயணம். கிரையோஸ்லீப் எனப்படும் ஆழ்ந்த உறக்கம். விண்வெளியில மிதக்கிறது சுகம், ஆனா தரையிறங்கிறது நரகம். விஞ்ஞானிகள் இத செவன் மினிட்ஸ் ஆஃப் டெரர் அப்படின்னு சொல்வாங்க. அதாவது செவ்வாய் கிரக வளிமண்டலத்துக்குள்ள நுழையும் போது ராக்கெட் தீப்பந்து மாதிரி எரியும். இதயம் வெடிக்கிற வேகம், கடைசியா ஒரு பெரும் சத்தத்தோட ராக்கெட் தரையிறங்குது. தூசி அடங்கின பிறகு ஒரு தமிழன் முதல் அடியை எடுத்து வைக்கிறான். இவன் மனசுக்குள்ள சொல்றான், வந்தாரை வாழ வைக்கும் செவ்வாய் நாடே வணக்கம். ஆனா இங்க வாழ்க்கை பூமியில வாழ்ற மாதிரி ஜாலி இல்ல. ஒவ்வொரு நொடியும் மரணத்தோட விளையாடுற விளையாட்டு. முக்கியமா கிராவிட்டி. பூமியில நூறு கிலோ இருந்தா இங்க நீங்க வெறும் முப்பத்தி எட்டு கிலோ தான் இருப்பீங்க. குதிச்சு குதிச்சு தான் நடக்கணும். இது கேட்க நல்லா இருக்கும், ஆனா உடம்புக்கு ஆபத்து. புவி ஈர்ப்பு இல்லாததால நம்ம எலும்புகள் எல்லாம் பலவீனமா மாறும். அதனால இங்க வாழ்ற மக்கள் தினமும் ரெண்டு மணி நேரம் கட்டாயமா ஜிம் ஒர்க் அவுட் பண்ணியே ஆகணும். இல்லன்னா பூமிக்கு திரும்பும்போது எழுந்து கூட நிக்க முடியாது. அது மட்டும் இல்ல, இங்கே காந்த மண்டலம் கிடையாது. சூரியன்ல இருந்து வர ரேடியேஷன் நேரடியா தாக்கும். அதனாலதான் நாம தரைக்கு மேல இல்ல, அண்டர் கிரவுண்ட் கேவ்ஸ்குள்ள பாதுகாப்பா வீடுகளை அமைச்சிருக்கோம். த ரெட் தமிழ்நாடு. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் மனிதன் தன்னை தகவமைச்சுப்பான். அந்த சிவப்பு மண்ணுல பிரம்மாண்டமான கண்ணாடி டோம்ஸ்க்கு உள்ள ஒரு குட்டி தமிழ்நாடு உருவாயிருக்கு. வெளியே மைனஸ் அறுபது டிகிரி குளிர், ஆனா டோமுக்கு உள்ள நம்ம ஊர் வெப்பம். தண்ணி இங்க தங்கத்தை விட விலையுயர்ந்தது. துருவ பகுதிகளில் இருக்கிற பனிக்கட்டிய உருக்கி ஒவ்வொரு சொட்டையும் சேமிச்சு வைக்கிறோம். சொல்லப்போனா நம்ம உடம்புல இருந்து வர்ற வியர்வைய கூட ரீசைக்கிள் பண்ணி தான் குடிக்கிறோம். அருவருப்பா இருக்கலாம், ஆனா அதுதான் உயிர் பிழைக்க ஒரே வழி. இவ்வளவு போராட்டத்துக்கு நடுவுலையும் நம்ம மண்ணோட வாசத்தை மறக்க முடியுமா? செவ்வாய் மண்ணுல விவசாயம் பண்றதுக்காகவே ஹைட்ரோபோனிக்ஸ் முறையில மண்ணே இல்லாம நெல் விளைவிக்கிறாங்க நம்ம விவசாயிங்க.
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? தைப்பொங்கல். பூமிக்கும் செவ்வாய்க்கும் நேரம் மாறும். ஆனா Tamil காலண்டர் படி சரியா தை மாசம் ஒன்னாம் தேதி அந்த சிவப்பு மண்ணுல ஒரு ஹைடெக் எலக்ட்ரிக் பாட்ல பொங்கல் பொங்குது. சுத்தி இருக்கிறவங்க Space சூட் போட்டிருக்கலாம், ஆனா மனசு முழுக்க Tamil தான். பொங்கலோ பொங்கல்னு சத்தம் போடும்போது அந்த சத்தம் அங்க காத்துல பரவாதுதான், ஆனா அந்த உணர்வு பல கோடி கிலோமீட்டர் தாண்டி பூமி வரைக்கும் கேட்கும். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இப்போ செவ்வாய் கிரகத்துல நாங்க படுற கஷ்டத்தை பார்த்தீங்கல்ல? மூச்சு விட காசு, குடிக்கிற தண்ணிக்கு கணக்கு, குகைக்குள்ள வாழ்க்கை. ஆனா பூமியில இருக்கிற உங்களுக்கு சுத்தமான காத்து இலவசமா கிடைக்குது, தண்ணி தாராளமா இருக்கு. தயவு செஞ்சு இன்னும் நேரம் இருக்குன்னு அலட்சியமா இருக்காதீங்க. இயற்கைய இப்பவே காப்பாத்துங்க. மரம் நடுங்க, பிளாஸ்டிக்க தவிருங்க. ஏன்னா செவ்வாய் கிரகம் பார்க்க அழகா இருக்கலாம், ஆனா வாழ்றதுக்கு பூமி மாதிரி ஒரு சொர்க்கம் இந்த பிரபஞ்சத்துல வேற எங்கேயும் இல்ல. நம்ம சந்ததிகள் சந்தோஷமா வாழணும்னா அது பூமியில தான் நடக்கணும். Please save Mother Earth. இந்த பிரம்மாண்டமான பயணத்துல இணைய Cosmic Lens Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.